Hello my dears, welcoming you all. இன்னைக்கு நான் ஒரு சூப்பரான ஒரு ஸ்டோரியோட வந்திருக்கேன். ஏன்னா என்னோட Chris mom எனக்கு சொல்லியிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கிறிஸ்மஸ் கதைகள் சொல்ல சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நான் வந்து ஒரு ஸ்டோரி எனக்கு பிடிச்சிருந்தது. இது கிறிஸ்மஸ் ஸ்டோரி ரிலேட்டடாகவும் இருக்கும் அண்ட் இது காமனாக எல்லாரும் சொல்கிற ஒரு விஷயம்தான். ஸோ இந்த கதையோட தாட் என்ன அப்படின்றத ஃபைனலாக உங்களுக்கே தெரியும். அதுக்கு முன்னாடி அந்த கதையை நான் உங்களுக்கு சொல்ல ஆரம்பிக்கிறேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அபிஷேக்னு ஒரு பையன், அவங்க வந்து நல்லா மல்டிநேஷ்னல் கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல செம்மையாக ஏர்ன் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து கிறிஸ்மஸ் வந்துச்சு, செலிப்ரேஷனுக்காக ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு, அப்புறம் வீட்டுக்கிட்ட இருக்கிற எல்லாருக்கும் வந்து கிஃப்ட்ஸ் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நல்ல காஸ்ட்லியான கிஃப்ட்ஸாக வந்து ஒரு ஒரு கடையிலையும் பார்த்து பார்த்து வாங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம நல்லா சம்பாதிக்கிறோம், நம்மளோட இதை வந்து எல்லாருக்கும் காமிக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ வாங்கிட்டாங்க. அப்புறமா அதை கொண்டு போயிட்டு பார்க்கிங்ல இருக்கிற அவங்களோட கார்ல வந்து டிக்கி ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் அடுக்கி வச்சதுக்கு அப்புறமா ஆக்சுவலி ஷாப்பிங் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா அபிஷேக்கு பயங்கர தலைவலி. ஸோ நம்ம வந்து ஒரு டீ குடிச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆப்போசிட்ல பாக்குறாரு, ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கு. சரி போய் நம்ம போய் காஃபி குடிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் காஃபி குடிக்கிறதுக்காண்டி கார்ல இருந்து இறங்குறாரு. அப்போ வந்து அங்கே தூரத்துல இருந்து ஒரு பையன் ஓடி வந்து, அங்கிள், சார், எனக்கு வந்து உங்களோட பழைய கிழிஞ்ச கோட் இருந்தால் ஏதாவது கொடுக்குறீங்களா? எனக்கு ரொம்ப குளிராக இருக்குது, அதுக்கு எனக்கு வந்து எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பையன் கேட்கும்போது அவனோட அந்த ஒரு மாதிரி ட்ரெஸ், கிழிஞ்ச ட்ரெஸ்ஸு, அந்த பையனை பார்த்த உடனே அபிஷேக்குக்கு பேசுறனே மனசு வரல. அங்கேருந்து ஸ்கிப் ஆகணும் அப்படின்றதுக்காக வந்து கையில வந்து பைசாவை கொடுத்துட்டு அந்த இடத்துல இருந்து என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட பேசலையாம். பேசாம கையில பைசா கொடுத்துட்டு மூவ் ஆன் பண்ணி போயிட்டானாம். போயிட்டு ரெஸ்டாரண்ட்ல வந்து காஃபி சொல்லிட்டு அந்த சைட் சீன் விண்டோ வழியா வந்து பார்த்துட்டு இருக்காராம். பார்த்துட்டு இருக்கும்போது பக்கத்துல அந்த ரோடு கிராஸ் பண்ணி ஒரு பாப்பா வந்தாளாம். வந்து ரெண்டு பேரும் பேசுற கான்வர்சேஷனை இப்படி உட்காந்து அபிஷேக் வந்து பார்த்தானாம். அப்போ என்ன, அந்த பொண்ணு வந்து அவகிட்ட இருந்த ஒரு ட்ரெஸ்ஸை வந்து அபிஷேக் சாரி ட்ரெஸ்ஸை வந்து அந்த பையன் கிட்ட கொடுத்தாளாம். கொடுத்தோன்னே அந்த பையனுக்கு பயங்கர ஹாப்பியா உடனே அதை வந்து போட்டுக்கிட்டானாம். அப்புறம் இந்த பையன் வந்து குடுகுடுன்னு ஓடி போயிட்டு ஆப்போசிட்ல இருக்கிற கடையில இருந்து காஃபியும் பன்னும் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தானா. அந்த பொண்ணுக்கு வந்து பயங்கர பசி போல கட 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 கடன்னு சாப்பிட்டு முடிச்சிட்டாளாம். இதெல்லாம் வந்து பார்த்துட்டே இருந்தா, டீ குடிச்சிட்டே வந்து அபிஷேக் பார்த்துட்டு இருந்தானாம். அப்புறம் அங்கேருந்து அப்படியே கிளம்பி பில் பே பண்ணிட்டு திரும்பும்போது பார்த்தீங்கன்னா அந்த அந்த சூப்பர் மார்க்கெட் அந்த காஃபி ஷாப்ல வந்து நிறைய பொம்மைகள் விதவிதமா உடனே டாய்ஸ் அதெல்லாம் அடுக்கி வச்சிருந்த பார்த்தோன்னே அபிஷேக் வந்து இப்போ நமக்கு ஒரு குழந்தை இருந்தால் நம்ம குழந்தைக்கும் இந்த மாதிரிலாம் நம்ம டாய்ஸ் வாங்கியிருப்போமே அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன வருத்தத்தோட அவன் வெளியில வந்த உடனே டக்குன்னு திரும்ப அந்த பையனை பார்த்த உடனே அந்த பையன் கிட்ட போயிட்டு யார் அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி அபிஷேக் கேட்டானா. அப்போ சொன்னாங்களாம், இந்த மாதிரி அந்த பொண்ணு அனாதை, அவளுக்கும் என்ன மாதிரி அப்பா அம்மா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னானா. அவ ஏன் உனக்கு கோட் கொடுத்தா அப்படின்னு சொன்னோடனே, அவகிட்ட வந்து நல்ல ட்ரெஸ், கிழியாத ட்ரெஸ் இருக்கு, ஆனால் என்கிட்ட கிழியாத ட்ரெஸ் இல்லைன்னு அவளுக்கு தெரியும். ஸோ அவளுக்கு இன்னைக்கு இந்த கோட் கிடச்சதுன்னு எனக்கு கொடுக்கறதுக்காக வந்து கொடுத்துட்டு போனா அப்படின்னு சொன்னானா. நீ ஏன் அவளுக்கு வந்து காஃபியும் பன்னும் வாங்கி கொடுத்தானோடனே, இல்லை அவளை பார்த்தாலே பசியில் இருக்கிற மாதிரி இருந்தது, அவளுக்கு இன்னைக்கு சாப்பிடல போல, ஸோ நான் அவளுக்கு வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தேன், அவள் சாப்பிட்டுட்டா, நாளைக்கு நான் வந்து எனக்கு ஏதாவது கிடைச்சதுன்னா உனக்கு கொண்டு வந்து கண்டிப்பாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டா அப்படின்னு உடனே, உனக்கு எப்படி இந்த விஷயம்லாம் உனக்கு எப்படி பண்ண முடியுதுன்னு உடனே அந்த பையன் கேட்டானா, உங்களுக்கு ஜீசஸ் தெரியுமா, ஏசப்பா தெரியும்னா, ஏசப்பா சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி இல்லாதவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நம்ம கஷ்டத்துக்கான அந்த தேவை வந்து கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு ஏசப்பா சொல்லியிருக்காங்கன்னொடனே அபிஷேக் வந்து ரொம்ப ஒரு மாதிரி இந்த பையன் எப்படி பேசுகிறான் பாரு, என்னெல்லாம் தெரிஞ்சிருக்கான் பாருன்னொடனே அவனோட கார்டு கொடுத்து, இது என்னோட அட்ரஸ், நாளைக்கு நீ 10 மணிக்கு உன்னோட எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிட்டுட்டு நீ வரணும், உனக்கு நிறைய கிஃப்ட்ஸ், உங்களுக்கு தேவையானதெல்லாம் நான் செய்ய தயாராக இருக்கேன்னு சொல்லி அபிஷேக் சொல்லிட்டு போனானா. மறுநாள் அதே மாதிரி அந்த பையன் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு அங்கே போனப்ப அவங்களுக்கு சாப்பாடு ஃபுட் எல்லாம் கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் அவங்க படிக்கிறதுக்கு ஏற்பாடும் செஞ்சு ஒரு ஹோமில் வந்து அபிஷேக் வந்து சேர்த்து விட்டானா. நெக்ஸ்ட் 1 இயர்க்கு அப்புறமா சேம் அபிஷேக் வந்து அந்த பசங்களை நியூ இயர்க்கு சாரி கிறிஸ்மஸ்க்கு இன்வைட் பண்ண போகும்போது கையில் ஒரு குழந்தை, அவனுக்கு அபிஷேக் பிறந்த அந்த கை குழந்தையோட பசங்களை வந்து கிறிஸ்மஸ்க்கு இன்வைட் பண்ண போயிருந்தாங்களாம். பசங்கள்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்களாம். கண்டிப்பாக லாஸ்ட் இயர் எப்படி செலிப்ரேட் பண்ணமோ அதே மாதிரி செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களாம் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்களாம். ஸோ இந்த கதையிலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிற கருத்தை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இருந்தாலும் நான் பை ஜீசஸ் மட்டும் இல்லை, எல்லாருமே சொல்கிற ஒரே தாட், எல்லாருமே ஃபாலோ பண்ணுற ஒரே ஒரு விஷயம் தான். கண்டிப்பாக நம்ம கஷ்டப்படுறாங்க ஒருத்தவங்கன்னு தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். நம்ம ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னா கடவுள் கண்டிப்பாக நமக்கு தேவையானதை செய்வாங்க. யாரோ ஒருத்தர் மூலமாக கண்டிப்பாக செய்வாங்க. இது ஒரு காமன் மெசேஜாக உங்ககிட்ட டெலிவர் பண்ணணும்னு நினைக்கிறேன். And be happy, make others to happy. Happy Christmas everyone. Thank you Chris mom, நீங்கள் எனக்கு இந்த ஒரு சான்ஸ் கொடுத்ததுக்கு. ஏன்னா நீங்கள் சொன்னதுனால தான் நான் வந்து ஒரு ஸ்டோரி சொல்லணும்னு நினச்சி இப்படி ஒரு ஸ்டோரி எடுத்து உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். So thank you so much. And சீக்கிரமே உங்களை வந்து யாருன்னு கண்டுபிடிச்சி உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன்.